இன்றைக்கான வேலை வாய்ப்பு செய்தியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குவைத் நாட்டுக்கான ஒரு 10 வேகன்சி இருக்குது. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேகன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா வருகிற 26ஆம் தேதி அன்னைக்கு இன்டர்வியூ சென்னையில் நடக்குது. ஸோ இந்த இன்டர்வியூவில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து கலந்துக்கலாம். இந்த இன்டர்வியூ எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அல் அரஃப் அரபாங்கிற கன்சல்டிங் மூலியமாக வந்து நடக்குது. ஸோ இந்த கன்சல்டிங்குடைய அட்ரஸும் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து அந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் வந்து தாராளமாக செக் பண்ணிக்கலாம். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரும் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், தாராளமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுபோக வந்து குவைத் நாட்டுக்கான கல்ஃப் ரிட்டர்ன் டிரைவர் ப்ளஸ் வந்து குவைத் ரிட்டர்ன் டிரைவர் இந்த ரெண்டு விசாவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த கல்ஃப் ரிட்டர்ன் பொறுத்த வரைக்கும் கல்ஃப் நாட்டில், அதாவது சவுதி, ஓமன், கத்தார், துபாய் இந்த நாட்டில் வண்டி ஓட்டி லைசன்ஸ் வச்சுருக்கணும். அதுபோக குவைத் ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் குவைத்தில் இருந்து போய் 2 வருஷம் கம்ப்ளீட் ஆகிருக்கணும், குவைத் லைசன்ஸ் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நமக்கு கால் பண்ணலாம். வீடியோவுக்கு எண்டில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோவுக்கு எண்டில் தான் கொடுத்துருக்கேன். ஸோ வந்து யாருக்கு தேவைப்படுதோ அவங்க வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குவைத் நாட்டுக்கான அந்த கம்பெனி வேகன்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா, first vacancy mechanical foreman. Mechanical ஃபோர்மேனை பொறுத்த வரைக்கும் 350 தினர் சம்பளம் கிடைக்கும். அடுத்த வேகன்சி சிவில் ஃபோர்மேன். சிவில் ஃபோர்மேனை பொறுத்த வரைக்கும் 300 தினர் சம்பளம் கிடைக்கும். வெல்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 230 தினர் சம்பளம் கிடைக்கும். பைப் ஃபேப்ரிகேட்டரை பொறுத்த வரைக்கும் 190 தினர் சம்பளம் கிடைக்கும். அடுத்து கிரைண்டரை பொறுத்த வரைக்கும் 140 கேடி சம்பளம் கிடைக்கும். அடுத்த வேகன்சி ரிக்கரை பொறுத்த வரைக்கும் 140 கேடி சம்பளம் கிடைக்கும். அதுக்கு அடுத்த vacancy painter, HP painter. So HP பெயிண்டரை பொறுத்த வரைக்கும் 250 கேடி சம்பளம் கிடைக்கும். அடுத்து பைப் ஃபிட்டர். ஸோ பைப் ஃபிட்டரை பொறுத்த வரைக்கும் 160 தினர் சம்பளம் கிடைக்கும். அடுத்து வந்து மெக்கானிக்கல் ஹெல்ப்பர். ஸோ மெக்கானிக்கல் ஹெல்ப்பரை பொறுத்த வரைக்கும் 110 தினர் சம்பளம் கிடைக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேகன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா கேஸ் அண்ட் ஆயில் கம்பெனியில் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த வேகன்சிக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வேகன்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் உங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் வந்து இந்த mechanical foreman, civil foreman, but இந்த பைப் ஃபேப்ரிகேட்டர், ஸோ இந்த மாதிரி வேகன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மஸ்ட்டு. ஸோ அதே Kuwait return driver, Gulf return டிரைவரும் வந்து பார்த்திங்கன்னா விசா அவைலபிள் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு விசாவும் வந்து ஹவுஸ் விசா தான். ஸோ குவைத் ரிட்டர்னுக்கு வந்து 140லேருந்து 150 அந்த ரேஞ்சில் வந்து சம்பளம் கிடைக்கும். ஃபுட்டு ப்ளஸ் அக்காமடேஷன் வந்து கிடச்சிடும். ஸோ குவைத்தில் இருந்து போய் 2 வருஷம் வந்து கண்டிப்பாக வந்து கம்பல்சரி வந்து 2 வருஷம் கம்ப்ளீட் ஆகியிருந்தால் மட்டும்தான் விசா வரும். அதனால் 2 வருஷம் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதுபோக ஏஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவைத் ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் 43, 42, 43. ஸோ அதுக்குள்ளே இருந்துச்சுன்னா தாராளமாக விசா கிடைக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா விசா வாய்ப்பு குறைவு. கல்ஃப் ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் 120லேருந்து 130 வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ கல்ஃப் லைசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா குவைத் நாட்டுக்கு வந்து தாராளமாக வந்து விசா எடுக்க முடியும். ஸோ கல்ஃப் ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் 40 வயசுக்குள்ளே இருக்கணும். அதாவது 40 வயசு வந்துருக்கக்கூடாது. ஸோ 40க்குள்ளே இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக விசா எடுக்கலாம். 40க்கு மேலே ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு விசா கிடைக்கிறது அதுவும் கஷ்டம். ஸோ யாருக்காச்சும் விசா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, அதாவது குவைத் ரிட்டனும் கல்ஃப் விசாவும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ மற்ற விசாக்களுக்கு வந்து நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.